VSK பிசினஸ் கன்சல்டன்ட்ஸ் லிருந்து அன்பான வணக்கங்கள். தொழில் தொடங்கவிருக்கும் அல்லது ஏற்கெனவே தொழில் நடத்தி வரும் அனைத்து வணிக உரிமையாளர்களையும் வரவேற்கிறோம். VSK பிசினஸ் கன்சல்டன்ட்ஸ் அண்ட் முக்கிய சிறப்பு வணிகங்களை வாங்குவதும் விற்பதும் தான். சில்லறை வர்த்தகம், உற்பத்தி, விநியோகம், சேவை, உணவகம், ஹோட்டல் துறை என பலதரப்பட்ட தொழில்களுக்கும் நாங்க உதவ தயார். எங்களோட இணைந்திருக்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வணிகத்தை வாங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எந்த வகையான வணிகம் தேவை, எந்த இடம் தேவைன்னு www.vskbusinessconsultant.in எங்க வெப்சைட்டுக்கு வந்து ஃபார்ம் நிரப்புங்க. உங்க முழுமையான விவரங்களையும் உங்களோட குறைந்தபட்ச தேவைகளையும் கட்டாயம் குறிப்பிடுங்க. இப்போதைக்கு எங்க சேவைகள் சென்னை மற்றும் சென்னையைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மட்டுமே இருக்கு. உங்க விவரங்கள் கிடைச்சதும் நாங்க உங்களை தொடர்பு கொண்டு ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்வோம். உங்க வணிகத்தை விற்க திட்டமிடுறீங்களா? பிலிப்ஸ் ஹோம் தயாரிப்பு பிரிவு மாதிரி நல்ல லாபகரமான ஒரு வணிகத்தை நீங்க விற்க நினைக்கிறீங்கன்னா www.vskbusinessconsultant.in எங்க வெப்சைட்டுக்கு வாங்க. அங்க இருக்கிற ஃபார்ம்ல உங்க வணிக வகை மற்றும் உங்களோட குறைந்தபட்ச தேவைகள் பத்தின முழு விவரங்களையும் கொடுங்க. நாங்க உங்க விண்ணப்பத்தை பார்த்துட்டு உங்களை தொடர்பு கொண்டு உங்க வணிக விற்பனை பத்தி பேச ஒரு அப்பாயின்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். எங்கள் நிறுவனர் மற்றும் அனுபவம். எங்க நிறுவனத்தின் நிறுவனர் விஜய் மௌலி அவர்கள் வணிகத்துறையில் 41 வருஷ அசாத்திய அனுபவம் கொண்டவர். அதுல 30 வருஷம் முழுக்க முழுக்க வெவ்வேறு வகையான வணிகங்களை வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் அனுபவம் வாய்ந்தவர். அதனால உங்க முக்கியமான வணிக பரிவர்த்தனைகளுக்கு இணையற்ற நிபுணத்துவத்தையும் வழிகாட்டுதலையும் நீங்க முழுசா நம்பலாம். இலவச ஆலோசனைக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்க வணிகத்தை வாங்குறது அல்லது விற்பது பத்தின இலவச ஆலோசனைக்கு VSK பிசினஸ் கன்சல்டன்ட்ஸ் ஐ நம்புங்க. எங்களை 9840336999 அங்கிற நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம் அல்லது எங்க வெப்சைட்டான www.vskbusinessconsultant.in க்கு வாங்க.